மொச்சக்கொட்டை போட்டு Karuvattu Aanam எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றி சூடானதும் வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் பொரிஞ்சதும் சீரகம் கொஞ்சமாக போட்டு அதுவும் பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கி விடணும். வதங்கினதுக்கப்புறமா தக்காளி, 2 பச்சை மிளகாய் சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விடணும். அதுக்கப்புறம் காய்கறிங்க சுண்டைக்காய், முருங்கைக்காய், கத்திரிக்காய் அதையும் நல்லா சேர்த்து வதக்கி விட்டுக்கணும். இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா கருவேப்பிலை, அப்புறம் வாஷ் பண்ணி வச்சுருக்க நெத்திலி கருவாடு. இன்னைக்கு நெத்திலி கருவாடு போட்டு தான் Karuvattu Aanam செய்ய போகிறோம். இப்போ மசாலா சேர்க்காங்கன்னா மஞ்சள் தூள் 1/2 ஸ்பூன், குழம்பு மசாலா தூள் 1.5 ஸ்பூன், மிளகாய் தூள் 1 ஸ்பூன் சேர்த்து இதுலேயே வேக வச்சு வச்சுருக்க மொச்சக்கொட்டையும் இதுலேயே சேர்த்து நல்லா கலரி விடலாம். நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி உப்பு சேர்த்துட்டு மூடி போட்டு நல்லா வேக வைக்கலாம். காய்கறிலாம் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா ஒரு லெமன் சைஸ் புளியோட கரைசல் எடுத்து அதையும் நல்லா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு வேக வைக்கலாம். அவ்வளோதான், Karuvattu Aanam ரெடி ஆயிடுச்சு.